மத்திய பழங்குடியின விவகார அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இந்திய பழங்குடியினர் கூட்டுறவு விற்பனை மேம்பாட்டு கூட்டமைப்பு Tribal Cooperative Marketing Development Federation of India Limited சார்பில் பழங்குடியினர் தயாரிப்புகளுக்கான கண்காட்சி மற்றும் விற்பனை உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் தொடங்கியது. மத்திய பிரதேசம், சிக்கிம், அசாம், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான், கர்நாடகா மற்றும் தமிழகத்தைச் சார்ந்த தோடர், கோத்தர், குறும்பர், நரிக்குறவர் ஆகிய பழங்குடியினர் இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டு தங்களது தயாரிப்புகளை காட்சிப்படுத்தினர். இருபத்தி ஆறு அரங்குகளில் பழங்குடியினர் தயாரிப்புகளான உள்ளன் மற்றும் இதர வகை ஆடைகள், பலவித ஆபரணங்கள், பரிசு பொருட்கள், மண்பாண்டங்கள், மலைத்தேன், வாசனை திரவியங்கள், தேயிலை தூள் உள்ளிட்ட இயற்கை பொருட்கள், உலோக வேலைப்பாடுகள், மூங்கிலால் ஆன வீட்டு உபயோக மற்றும் அலங்கார பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இதைத் தவிர பழங்குடியினரின் பாரம்பரிய ஓவிய கண்காட்சி மற்றும் விற்பனை நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சி மற்றும் விற்பனையில் பங்கு பெற்றுள்ள பழங்குடியினர்களுக்கான பயணச் செலவு மற்றும் தங்குமிட வசதியை மத்திய அரசு மூலம் வழங்கப்படுகிறது. பழங்குடியினர் பொருளாதாரத்தை உயர்த்தி அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் இதுபோன்ற கண்காட்சிகளை மத்திய அரசு நடத்துகிறது. இதுபோன்ற கண்காட்சியில் பங்கேற்பதன் மூலம் தங்களது உற்பத்தி பொருட்களை நாடு முழுவதும் கொண்டு சென்று விற்பனை செய்ய முடிகிறது என பழங்குடியினர் தெரிவித்தனர். இந்த கண்காட்சி இன்று தொடங்கி வருகின்ற மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நடைபெறுகிறது.
நமது பிக் ஷாப்பின் முப்பத்தி மூன்றாம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் இருபத்தைந்து முதல் முப்பது வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் முப்பத்தி மூன்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை ஒன்று. The Big Shop, a shop where your shopping never ends.
இவர் நம்ம பிரசிடென்ட் அந்த Santhal.
Santhal tribes, Jadopetiya painting.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.